அதே வேளை நாங்கள் உற்பத்தி செய்யப்படுற நெல்லில் இருபத்தஞ்சு முறை, அதாவது நாங்கள் என்னன்னா சிலிக்கா என்ற மூலகம் வந்து கருக்கு கருகானம் வந்து நெல்லுண்ட மணி திரட்சி மற்றும் சதுரமாக ஒரு துண்டை நாங்கள் வெட்டி எடுத்திருக்கிறோம். ஒரு பன்னெண்டு மணி நேரத்தில் வந்து இருநூற்றி ஐம்பது இப்போ அந்த அறுபது வீத இழப்பு வந்து ஒன்று ஆவி உயிர்ப்பால மேலே போகுது, ஒன்று வந்து தன்மை உள்ள சில நிலங்கள் இருக்கும். எவையான எரிச்சு சாம்பலாக்காம இப்படி கருக்கி வயலுக்கு போட்டால் உங்களோட வயல் நல்ல வளம் பெற்று அதிக அளவு
விறகுல வச்சு விறகு அறுக்கிறது. உண்மையிலே இது பார்த்து கண்டுபிடிச்ச செயற்பாடு தான் இது. அதான் இப்போ திருப்பி வழியில உள்ள அந்த நச்சுத்தன்மையான வாயுக்களையும் மற்றது நிலத்தில் உள்ள நஞ்சை உறிஞ்சி வச்சிருக்குமா, தாவரத்துக்கு விடாது. மற்ற வழிக்கும்.
மன்னார் மாவட்டத்துக்கும் அந்த பிரச்சனை வரக்கூடும். என்ன குள நீர் ஆயிரம் வருஷம் இருக்கும். ஆசாரமும் வராத ஒரு மண் வளத்திலாம் அதை சீவிச்சு இந்த காடுகள் எல்லாம் நல்ல வளம்.
அது வாயை அடைச்சி தானே.
நடுவுலையும் உமியில
முன்னூற்றி அறுபது கீரி சம்பா நெல்லினத்தையும் இதுல இந்த விவசாயி செய்திருக்கு
தெய்வமா விரோதமா தண்ணி இறைப்பு இறைச்சி தான் செய்யும்.
பெறலாம். எப்ப பார்த்தா எந்த நேரத்தை பெறலாம். அடுத்தது வந்து பிரதான விலை எடுக்கும்போது இது ஒரு சராசரி நாற்பத்தஞ்சு மூடை லாபத்தை பெறுறீங்க, சரியா? ஆகவே நாங்கள் வந்து வயல் நீரை இது வந்து சராசரியா இன்னும் ஐம்பத்தஞ்சு அறுபது நாள் பிரதானம் வந்து அந்த கலையை முகாமை செய்வதற்கு சிறந்த ஒரு முறை வந்து இந்த வெள்ளை நாடு நெல்லை வந்து திணைக்களம் வெளியிட்டு இருக்கு. அதுவும் வெளியிட்டு அது இங்கே செய்யப்பட்டு இருக்கு. இந்த பெரிய கட்ட
வந்து மனித வலு நாசமா போகுது.
நீங்களா சொல்ல போறீங்க?
பத்தடி வே மேலதிகமாக போகிறேன்னு சொன்னால் இது மூன்று லிட்டர் பெட்ரோல். சாதாரணமாக அந்த கொஞ்சம் ச அப்போ வெளியே அப்போ தான் இந்த மூக்க.
மூக்கெடுத்த
பரவாயில்ல, நல்லா கதை.
ஓட்ட ஒன்று தெரியும்.
வளர்த்தி காண வளர்த்தி காண இப்போ பாருங்க. இல்ல இல்ல, இவ்வளவு நடுறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்குன்னு சொல்றீங்க நீங்க?
அந்த அங்கே வள்ளுவடி பேரா தான் இங்கே வந்து பாரு.
சில விவசாயிகள் இருந்தால் அந்த அவங்களோட கஷ்டங்களுக்காக கூடிய இலகுவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மேலே ஆரம்பத்தில் இடங்கள் பெற்ற தேவையில்லை, மழை காலத்தில் தண்ணி கட்டாது. காஞ்ச உலர்ந்த ஒரு பதார்த்தத்தை கீழே போட சொல்கிறோம். ஒன்று கூடல ஒரு கூட்டை தயாரிச்சுட்டு தண்ணி விட வேண்டிய இல்லாமல் ஒன்று அதில் கூடிய அளவு ஜூ அடுக்கும்போது கூடி இதுக்கு மேலே நீங்கள் அந்த பச்சையில் கூடிய தகவலை உட்காதானே. அப்போ நம்ம ஒரு படம் கீழே நீங்கள் வை கூட்டை தயாரிக்கிறதுக்கு நாங்கள் இன்னொரு பழைய கூட்டுறவு போடும்போது அதில் நிறைய அந்த நுண்ணங்கி இருக்கும். அது என்ன செய்யணும், சாணிகளை கரைச்சி போட்டு ஒரு வாளியில் ஓரளவுக்கு உயர்ந்து இருக்க மாதிரி நீங்கள் ஒரு கம்புகளாக பழையபடி அதை இதை அதை எடுத்து கொண்டு போங்க. ஒவ்வொரு நாலு டன் மாட்டர் பாத்தீங்கன்னா இதுல இருந்தா ரெண்டு டன்
அளவு முறைகள் எடுத்துடலாம். அப்போ அதால் உங்களுக்கு ஒரு அந்த நாற்றுகளை பிடுங்கி நாட்டு.